தாரா பலன்கள் பற்றி பார்த்துடலாம். தாரை வழிபாடுகள் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம சிறப்பாக அமைச்சிக்க முடியும். இப்போ அதை பற்றி பார்த்துடலாம். செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக அப்படின்னு பார்க்கும்பொழுது உடல் உபாதைகளில் இருந்தும் அதே சமயத்தில் கண்டிஷன்லேருந்தும் நம்மளை காப்பாற்றிக்கிறது, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். பெருமாள் வழிபாடு நீங்கள் வந்து டெய்லி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் லெவல் நல்லா இருக்கும். நெகட்டிவாக எந்த தாட்ஸும் வரவும் வராது. பெருமாள் வழிபாடோடு சேர்ந்து உங்கள் உள்ளங்கையை நீங்கள் பார்த்துக்கிறது, அடிக்கடி உள்ளங்கையை பார்க்குற பழக்கம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது ஜென்மதாரையாக வரக்கூடியது அப்படிங்கிறதுனால நிறைய நல்ல விஷயங்கள் வர்றதை கண் கூட பார்க்கலாம். அடுத்தது ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக சம்பத்து தாரை. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகவேந்திரரோட வழிபாடு வருது. ராகவேந்திரர் வழிபாடு ஆல்ரெடி வந்து குரு வழிபாடுன்றது கண்டிப்பாக வேணும். அதுக்கு நமக்கு இந்த மாதிரி நட்சத்திரங்கள் வந்து கரெக்டான முறையில் அமையிறதுனால ராகவேந்திரர் வழிபாடு தொடர்ந்து பண்ணும் பொழுது அளவுக்கு அதிகமான நல்ல விஷயங்களை உங்களால் ஈர்க்க முடியும். பண தடைகளையும் அழகாக நிவர்த்தி பண்ண முடியும். தொடர்ந்து செஞ்சிங்கன்னா பணத்தடைகள் அப்படின்றது நிவர்த்தி ஆகிறதை நீங்கள் கரெக்டாக பார்க்கலாம். அடுத்து நமக்கு சேமதாரைகள். சேமதாரை அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளுடைய பூர்வீக கர்மாக்கள் காரணமாக தான் நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து தடைகளாகவோ நடக்காமல் போகுது, நமக்கு நெகட்டிவாக போகுது. இதே மாதிரியே இருக்கிற அவன் நல்லா இருக்கான், நம்மளால் நல்லா இருக்க முடியல அப்படின்லாம் யோசிப்போம் இல்லையா? இதற்கு காரணம் பூர்வீக கர்மாக்கள். இந்த கர்மாக்கள் எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நான்காவதாக வரக்கூடிய சேமதாரை வழிபாடு. இந்த வழிபாடு பண்ணும்பொழுது நமக்கு கர்மாக்கள் வந்து விடுபட முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமருடைய வழிபாடும் திருச்செந்தூர் முருகர் வழிபாடு, இந்த ரெண்டு கடவுளை நம்ம தொடர்ந்து வழிபாட்டில் வச்சோம்னா கண்டிப்பான முறையில் தடைகள் நிவர்த்தி ஆகிறதையும் நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வர்றதையும் நம்ம உணர முடியும். அடுத்து சாதகதாரை. சாதகதாரை அப்படின்றத ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணினாலே எப்பேற்பட்ட பாதகமான சூழ்நிலைகள் போய்கிட்டு இருந்தாலும் நமக்கான தருணம் வரும்பொழுது சாதகமான சூழ்நிலையை மாறக்கூடிய தன்மை இந்த தாரை வழிபாடுக்கு கண்டிப்பான முறையில் உண்டு. நீங்கள் அதுக்கு வந்து ஷிரடி பாபா வழிபாடும் ரங்கநாதர் வழிபாடும் பண்ணுங்கள். இந்த இரண்டு வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா தருணத்தையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கும். ஃபோனில் வால்பேப்பராகவோ அப்படி இல்லைன்னா லாக் ஸ்க்ரீனாவோ வச்சுக்கிட்டு இந்த கடவுளை அடிக்கடி கண்ணில் படுற மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு போய் விளக்கேற்றலாம், இல்லை வீட்டில் அந்த படம் வச்சுக்கிட்டும் ரெண்டு விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம். மித்ரதாரை, பரமமித்ரதாரை, இந்த இரண்டுலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, இந்த இரண்டு வழிபாடை தொடர்ந்து பண்ணும்பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம். மாரல் சப்போர்ட்டு கடவுளாக இருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு சப்போர்ட் லைன் கிடைக்கும். அது மூலமாக நமக்கு கீழே சாயிற மாதிரி இருக்கும்போது தோள் கொடுக்குற மாதிரி ஒரு உணர்வு நமக்கு ஏற்படும். இந்த உணர்வு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மித்திரதாரைகள் கண்டிப்பான முறையில் கொடுக்கும். இந்த ஆண்டாளுடைய வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் தொடர்ந்து பண்ணுங்கள். பணத்தடைகள் நீங்கிறதுக்கும் உங்களுக்கு நல்ல தருணங்கள் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கும் வழிவகை செஞ்சு கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அஸ்தம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் சித்திரை நட்சத்திரத்துக்கான பலன்கள் பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.